Hello everyone, I am Parthiban, welcomes you to S A P Views. இன்றைக்கி டேட்டு இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை நான் ஒரு நைன் தேர்ட்டிக்கு உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோவில் நம்ம வந்து மாப்பப் ரவுண்டில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் சீட்டும் எய்ம்ஸில் எம்பிபிஎஸ் சீட்டும் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருந்தது, அது எப்படி கிடச்சிது அப்படிங்கிறத வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இப்போ அதனுடைய கண்டினியூட்டியாக இன்றைக்கி நம்ம வந்து ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டில் எவ்வளவு கவர்மெண்ட் எம்பிபிஎஸ் சீட்ஸ் வேக்கன்சி இருந்தது, எய்ம்ஸில் எவ்வளோ சீட்ஸ் வேக்கன்சி இருந்தது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து போடுறதுக்கு எனக்கும் என்கரேஜிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். S A P views YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய லாஸ்ட் டேட், அதாவது எல்லா ரவுண்டு கவுன்சிலிங்கும் முடிஞ்சு நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ணி உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனாக வந்து சேர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில், நெய்பர் சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டில் ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டுனா என்ன, இந்த ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டில் ஆல் இண்டியா கோட்டாவில் கவர்மெண்ட் எம்பிபிஎஸ் சீட்ஸ் தமிழ்நாட்டில், எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்தது, எய்ம்ஸில் எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஸ்டேட் கோட்டாவில் எம்பிபிஎஸ் சீட்ஸ் எவ்வளோ வேக்கன்சி இருந்தது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது special stray round all India கோட்டானுடைய seat matrix. இப்போ இந்த சீட் மேட்ரிக்ஸ் வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்த வேக்கன்சி லிஸ்ட்டு. ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி திரும்பவும் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துடலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரவுண்ட் சிக்ஸ் வரைக்கும் இந்த ரவுண்டு சிக்ஸ் அப்படிங்கிறத ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டில் இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து சூப்பர் ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். எதனாலங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த வேக்கன்சி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் இதே மாதிரி வேக்கன்சி இருக்குமாங்க சார் அப்படின்னா அதுக்கு எந்த விதமான அஷூரன்ஸும் கொடுக்க முடியாது. ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னா அது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். ரவுண்டு சிக்ஸ் வரைக்கும் சீட்டு கிடைக்காதவங்களுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ் வீடியோ மட்டுமே. மற்றபடி போன வருஷம் இருந்த அதே வேக்கன்சி இந்த வருஷம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல வரல. இதை வந்து ஒரு பொறுப்பு துறப்பாக கொடுத்துட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போது கவுன்சிலிங்கில் round one all India quota and state quota எல்லாத்துக்கும் காமனாக சொல்கிறேன். ரவுண்டு டூ, அதுக்கப்புறம் மாப்பப் ரவுண்டு, அதுக்கப்புறம் நாலாவது ரவுண்டை ஸ்ட்ரே ரவுண்டுன்னு சொல்லுவோம், அஞ்சாவது ரவுண்டை ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டுன்னு சொல்லுவோம். அப்போது சிக்ஸ்த்து ரவுண்டு அப்படிங்கிறது சூப்பர் ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டு. ஓகேங்களா? Round one, round two, round three, round four, round five, sixth round வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வேக்கன்சி இருந்துச்சு. சார் இது கவர்மெண்ட் காலேஜாங்க சார் அப்படின்னா ஆமாம். தமிழ்நாட்டிலையாங்க சார் அப்படின்னா ஆமாம். ஓகே, இப்போது தமிழ்நாட்டுக்கு வரலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டீமுடும் இருக்குது, இருந்தாலும் நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜும் எய்ம்ஸும் மட்டும் சொல்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து எய்ம்ஸ் மதுரையில் உங்களுக்கு பிசியில் ரெண்டு சீட்டு வேக்கன்சி இருந்துச்சு. எய்ம்ஸ் மதுரை தமிழ்நாட்டில் ஓப்பன் கோட்டாவில் ஒரு சீட் இருந்துச்சு. அப்போது ஆறாவது ரவுண்டில், அதாவது சிக்ஸ்த்து ரவுண்டில் எய்ம்ஸில் மூணு சீட்டு வேக்கன்சி இருந்துச்சு. ஓகேங்களா? இதுக்கான ரூல்ஸ் என்ன அப்படின்னா, இந்த ரவுண்டு வரைக்கும் சீட்டு கிடைக்காதவங்க மட்டுமே இந்த ஆறாவது ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். அதாவது ஃபஸ்ட் ரவுண்டில், செகண்ட் ரவுண்டில், மாப்பப் ரவுண்டில் இதில் எல்லாம் வந்து சீட்டு கிடைக்காத மாணவர்கள் மட்டுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த எய்ம்ஸில் சீட் கிடைச்ச அந்த மாணவர்கள் வந்து ரியலி லக்கியஸ்ட்டு பர்சன் தான். ஓகேங்களா? அதே போல் லாஸ்ட் ரவுண்டில் ரொம்ப கட் ஆஃப் குறையுமாங்க சார்னா அப்படியெல்லாம் குறையாது. ஃபிஃப்த்து ரவுண்டில், ஃபோர்த்து ரவுண்டில் எந்த மார்க்குக்கு கட் ஆஃப் க்ளோஸ் ஆச்சோ அதே மார்க்கில் இருக்கிற இன்னொரு ஸ்டூடெண்ட்டுக்கு ரேங்க்கு மட்டும் மாறி இருந்திருக்கும், அந்த மாணவருக்கு கிடைக்கலாம். இல்லைன்னா ஒரு மார்க்கோ அதிகபட்சம் ரெண்டு மார்க்கோ குறையலாம். ஓகேங்களா? சரி, அடுத்தது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய government medical college Coimbatore medical காலேஜில் உங்களுக்கு பிசியில் ஆல் இண்டியா கோட்டாவில் ரெண்டு சீட் வேக்கன்சி இருந்துச்சு. அதே போல் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இஎஸ்ஐசி, இது வந்து கவர்மெண்ட் காலேஜ் தான், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இரண்டாவது அரசு மருத்துவக் கல்லூரி, ஓப்பனில் ஒரு சீட் இருந்துச்சு. நாகப்பட்டினம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு ஒரு சீட் இருந்துச்சு. அதே இஎஸ்ஐசி கேகே நகர் சென்னை சொல்லிட்டேன், ஒரு சீட்டு. அப்போது நீல்கிரிஸ் மெடிக்கல் காலேஜில் ஓப்பனில் ஒரு சீட்டு, ஓமந்தூரார் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஒரு சீட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் அங்கே ஓப்பனில் ஒரு சீட்டு, திருப்பூர் மெடிக்கல் காலேஜில் ஓப்பனில் ஒரு சீட்டு. அப்போது இதில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னால ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு சீட்டு இது வரைக்கும் இருக்குது. இப்போ திருப்பூர் மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு ஒரு சீட் சொல்லியாச்சு.
நெக்ஸ்ட்டு திருப்பூர் மெடிக்கல் காலேஜுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து government medical college Karur, Karur medical காலேஜ்லேயும் உங்களுக்கு வந்து எஸ்டியில் ஒரு சீட் வேக்கன்சி இருந்தது. மதுரை மெடிக்கல் காலேஜில் பிசியில் ரெண்டு சீட் இருந்துச்சு. மதுரை மெடிக்கல் காலேஜில் எஸ்டியில் ஒரு சீட்டு. அப்போது பதினொன்று சொல்லியிருந்தேன், இப்போ பன்னெண்டு, பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு சீட் வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? இது வரைக்கும் இருக்கிறது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜு. அதுக்கு அடுத்தது, ஏன்னா இது அல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டரில் தான் கொடுக்குறாங்க, ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் பிசியில் ஒரு சீட், அதே போல் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் ஓப்பனில் ஒரு சீட்டு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், திருவண்ணாமலை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஆல் இண்டியா கோட்டாவில் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிசர்வேஷனுக்கு உங்களுக்கு ஓப்பனில் ஒரு சீட் இருக்குது. அடுத்தது கவர்மெண்ட் மெடிக்கல், அவ்வளோதான். தமிழ்நாட்டில் இவ்வளோ தான். கிட்டத்தட்ட ஒரு இருபது சீட்டுக்கு பக்கம், இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு சீட்டுக்கு பக்கம் both government medical college and AIIMS இதில் வேக்கன்சி ஆறாவது ரவுண்டில், சிக்ஸ்த்து ரவுண்டில் வேக்கன்சி இருந்திருக்குது. அப்போது சிக்ஸ்த்து ரவுண்டு வரைக்கும் சீட்டு கிடச்சி ஜாயின் பண்ணாத மாணவர்கள் இந்த எய்ம்ஸ்லேயும் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இன் தமிழ்நாட்டிலையும் த்ரூ ஆல் இண்டியா கோட்டாவில் ஜாயின் பண்ணியிருக்கலாம். இது வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கே கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கும் எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. அடுத்த ரேங்க்கில் இருக்கக்கூடிய அடுத்த மாணவர்கள் இருக்கக்கூடிய ஆல் இண்டியாவில் இருக்கிற எந்த மாணவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அந்த மாணவர் நீங்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த சீட்டு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இது வரைக்கும் பேசுனது ஆல் இண்டியா கோட்டாக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது ஸ்டேட் கோட்டா தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் கடைசி ரவுண்டில் எவ்வளோ வேக்கன்சி இருந்துச்சு கவர்மெண்ட் காலேஜஸில், இல்லைன்னா கவர்மெண்ட் கோட்டா சீட்டில், அதாவது செல்ஃப் ஃபைனான்ஸில் கவர்மெண்ட் கோட்டாவில் எவ்வளோ வேக்கன்சி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் ரிலீஸ் பண்ண ஸ்ட்ரே ரவுண்டில் இருக்கிற வேக்கன்சி. ஓகேங்களா? அப்போ ஸ்ட்ரே ரவுண்டில் கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ சீட்ஸ் இருந்துச்சு, டேட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம். ஓகேங்களா? நவம்பர் மாதம் அப்படின்னா கிட்டத்தட்ட காலேஜில் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணிவிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்த ரவுண்டு. அப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் டென்டல் காலேஜில் எம்பிசியில் ஒரு சீட் இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்தது செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கோட்டா சீட்டு கிட்டத்தட்ட வருஷம் நாலரை லட்சம் ரூபா கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். பிசியில் ஒரே ஒரு சீட்டு மட்டும் இருந்துச்சு. ஓகேங்களா? இதுக்கு வந்து government quota seat four point five lakhs fees structure. மற்றபடி மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து எம்பிபிஎஸ்க்கு, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது எம்பிபிஎஸ். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஆர்ஐ லேப்ஸ்டு ஒம்பது சீட்டு. எந்தெந்த காலேஜ் அப்படின்னா இந்திரா மெடிக்கல் காலேஜு, அதுக்கப்புறம் திருச்சி எஸ்ஆர்எம்மில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனலட்சுமி சீனிவாசன், ஸ்ரீ முத்துக்குமரனில், அருணை மெடிக்கல் காலேஜில், அப்புறம் வந்து Saint Peter's, Nanda medical college, Matha medical college, இதில் எல்லாம் சேர்ந்து ஒம்பது சீட்டு என்ஆர்ஐ லேப்ஸ்டில் ரிட்டர்ன் ஆகிருக்குது. மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் மூணு சீட்டு, மைனாரிட்டியில் ரெண்டு சீட்டு. அப்போது இந்த சீட்டெல்லாம் வந்து கடைசி ரவுண்டுக்கு வேக்கன்சியாக வரும்போது அது என்ன ஆயிரும், மைனாரிட்டி கோட்டாவில் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா அதை வந்து ஜென்ரல் மேனேஜ்மெண்ட்டுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக எடுத்துக்குவாங்க. அப்போது டோட்டலாக பதினாலு எம்பிபிஎஸ் சீட்டு ஸ்ட்ரே ரவுண்டில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கீழே இருக்கக்கூடிய வேக்கன்சி லிஸ்ட்டில் இருந்துச்சு. ஓகேங்களா? அதில் ஒரே ஒரு சீட்டு மட்டும்தான் கவர்மெண்ட் கோட்டா சீட்டு. ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில், ஓகேங்களா, ப்ரைவேட் யூனிவர்சிட்டி மூணு யூனிவர்சிட்டியில் நாலு வேக்கன்சி இருந்துச்சு. ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் இது என்னது, private university self finance management quota. ஓகேங்களா? இது கவர்மெண்ட் கோட்டா சீட்டு இல்லை, மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டு. அதில் வந்து உங்களுக்கு நாலு சீட்டு வேக்கன்சி இருந்தது. ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் டென்டல் தான். டென்டலில் செல்ஃப் ஃபைனான்ஸில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு சீட்டு வேக்கன்சி இருந்தது. அதில் கவர்மெண்ட் கோட்டாக்கு எண்பத்தேழு சீட்டு, மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு நாற்பத்தி ஒம்பது சீட்டு. That's all. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஸ்டே ரவுண்டுலேயும் மாணவர்களுக்கு M B B S seat, government M B B S seat எய்ம்ஸில், அதே போல் தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சிலிங் கீழே இருக்கக்கூடிய government quota seat, management quota seat, N R I lapsed seat, அதுக்கப்புறம் minority seat, management quota seat, private யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டு, இதெல்லாம் வேக்கன்சியாக இருந்து போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையும் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ போய் ரீச் ஆகும். ஏன்னா அட்லீஸ்ட் கடைசி ரவுண்ட்லேயாவது நம்மளுக்கு ஒரு சீட்டு கிடச்சிருமா அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு இது வந்து இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை உங்கள் friend circle, relative circle, neighbour circle எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம எஸ்ஏபி வியூஸினுடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வச்சுருக்கிறோம் ரிகார்டிங் பெய்டு சர்வீஸ், அதையும் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.
இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே அஞ்சாந்தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் த அட்மிஷன் வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் sir, one or two doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான ஒன் ஆர் டூ டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், லெவன்த்துலேருந்து இப்போ தான் நான் டுவெல்த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.